அன்புள்ளம் கொண்ட V Astro TV நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா ராகு கேது பெயர்ச்சி பத்தி பார்க்க போறோம். இந்த ராகு கேது பெயர்ச்சியானது மே மாதம் பதினெட்டாம் தேதி, தமிழுக்கு சொன்ன போனா வைகாசி மாசம் நான்காம் தேதி சரியா சாயங்காலம் ஐந்து பத்து மணியை போல ராகு கேது பகவான் பெயர்ச்சி ஆகிறார். ராகுவானவர் மீன ராசியிலிருந்து கும்பராசிக்கும், கேதுவானவர் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும் சஞ்சரிக்கிறார். இப்படி சஞ்சரிக்கும் போதுல உலக நிகழ்வா என்னென்ன மாற்றங்கள் நடக்க போகுதுன்னா, அரசியல் ரீதியா பெரும் தலைவர்கள் யாராவது உடல் நலம் பாதிக்கப்படலாம். அதே மாதிரி பெரும் பிரமுகர்களா இருப்பாங்கல்ல, பிரமுகர்னா என்ன, இப்ப அரசன். ஏன்னா சிம்மத்துக்குள்ள கேது வருது. சிம்மத்துக்குள்ள கேது வரும் போதிலே இப்ப தொழிற்சங்க தலைவர், பிரபலமான நபர், அதாவது ஊரறிந்த நபர் ஒருத்தருக்கு உடல்நல பாதிப்பு ஏற்படும். ஏன்னா கேது வரும்போதில அது மாதிரி அமைப்புகள் அவங்க ஒருத்தர் அப்படி இருந்தது கொஞ்ச நாளைக்கு வெளியில வர முடியாத, தலை காட்ட முடியாத சூழ்நிலைம்பாங்கல்ல, அந்த மாதிரி தன்மையை நிகழ்த்தி கொடுக்கும். அதே மாதிரி ராகு பகவான் வராருல, சனி வராருல, அப்ப தொழிலாளர்களுக்கு மத்தியில் புரட்சிகள் நிகழும். அதாவது திடீர்னு மக்கள் வந்து புரட்சி சார்ந்த அமைப்புல பெரிய லெவல்ல பண்ணுவீங்க. அதாவது நாங்க வந்து எங்களுக்கு முக்கியத்துவம் கிடைக்க மாட்டேங்குது. இன்னும் சொல்ல போனா இந்த கம்யூனிசம் பாங்கல்ல, அதாவது தொழிலாளர்கள் முதலாளித்துவமா மாற்றப்படுற தன்மைக்கு அந்த அளவுக்கு ஒரு பெரிய இது நடக்கும். அதாவது புரட்சி சார்ந்த அமைப்பு, தொழில் சார்ந்த அமைப்பு, அதாவது தொழில் சார்ந்த அமைப்புல தொழிலாளர்களுக்கு மத்தியில ஒரு கூட்டணி, அதனால ஒரு மிகப்பெரிய மாற்றம், புதிது புதிதான நிகழ்வுகள், அதே மாதிரி புதிய மாற்றங்கள், நிறைய மாற்றங்கள் மக்களால் ஏற்படுத்தப்படும். மக்களை ஆளும் அரசர்களால் இல்லை, வழி நடத்த அதாவது ஆட்சியாளர்களால் இல்லை, மக்களால் ஏற்படுத்தப்படும் மாற்றங்கள் அப்படிங்கிறத பத்தி நிறைய நிகழ்வுகள் நடக்கும். அதெல்லாம் நீங்க எல்லாம் பாப்பீங்க. அதே மாதிரி கும்பத்துல ராகு போறனால நோய் தொற்றுக்கள்னு சொல்லப்படுற நுண்ணுயிரிகள், நான் ஆரம்பத்திலே சொல்லியிருக்கேன் ராகு தான் நுண்ணுயிரிகள்ட்டு. அந்த நுண்ணுயிரிகள் சார்ந்த அமைப்புகளை கொஞ்சம் கவனமா இருக்கும். திடீர்னு வைரஸ் சார்ந்த அமைப்பு, வைரஸ் காய்ச்சல், இந்த மாதிரி அமைப்புகள் எல்லாம் கொஞ்சம் கவனமா பார்த்து இருந்துக்கோங்க. சரி, இது உலக ரீதியா. நட்ச ராசிபதி எப்படி இருக்கும்? பன்னெண்டு ராசிகள், நம்ம பன்னெண்டு ராசிகள் கணக்கு தானே பார்க்க போறோம். அந்த பன்னெண்டு ராசிகளுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத வாங்க இப்ப பார்ப்போம். கும்பராசி அன்பர்களே, ராசியிலே ராகு பகவான் சஞ்சரிக்கிறார். இந்த நேரத்துல வெளிநாட்டுக்கு ஏற்பாடு பண்ணும் நண்பர்கள் வெளிநாட்டுக்கு தாராளமா போகலாம், முயற்சி செய்யுங்க. வெளிநாட்டு பணம் உங்க கைக்கு வரணும். வெளிநாட்டால் யோகம், முஸ்லிம் நண்பர்களால் யோகம், அவங்களால ஒரு ஆதாயம், நட்பு. என்னன்னு சொல்ல போனா நீங்க வந்து ம மலேசியா, அரபு நாடுகள்னு சொல்லப்படுற அந்த ராகு ஆதிக்கத்துக்கு பெட்ரோல் துறையால், பெட்ரோலியம் துறையால் யோகம். இப்ப பெரும் தொழிலதிபர்கள் இந்த வீடியோவை பாக்குறதாக இருந்தால் இந்த நேரத்துல நீங்க வந்து பெட்ரோல் சார்ந்த அமைப்புல கை வைக்கலாம் தாராளம். ஜனனகால ஜாதகத்துல ராகு உச்ச நிலையில இருந்தா இந்த நேரத்துல பெட்ரோல் பங்கு நீங்க போடலாம். அதே மாதிரி வியாபாரிகளாக இருக்கும் பட்சத்தில் உளுந்து வியாபாரம், அதே மாதிரி ராகு ராசியில போகும்போதுல கலப்பு திருமணம் சார்ந்த அமைப்பு, இதுவும் கொஞ்சம் நான் வந்து இதை ஏன் கொஞ்சம் கலப்பு திருமணம் கொஞ்சம் அமைதியா சொல்றேன்னா, ஒரு சிலருக்கு இது பிடிக்காது. இப்ப மெட்ராஸ்ல இருக்கிறவங்களா இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு வந்து இது ஒரு நார்மலாவே இருக்கும். யார் பொண்ணு தரா நமக்கு ஏதோ ஒரு ரூபத்துல கல்யாணம் ஆனா போதும் அப்படிங்கிற ஒரு தன்மையில வந்துடும். அதே மாதிரி உள்ளூர்ல இருக்கிறவங்க, நாட்டுல இருக்கிறவங்க முதல்ல அவங்களுக்கு வந்து கொஞ்சம் இதெல்லாம் பிடிக்காது அப்படிங்கிற ஒரு தன்மையில கலப்பு திருமணம் அப்படிங்கிறத அமைதியா சொல்றேன், வேற எதுவும் இல்லை. அந்த மாதிரி அமைப்புகள்லாம் இந்த நேரத்துல கும்பராசினருக்கு அதிகமா நடக்கும். லவ் மேரேஜ் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எக்கச்சக்கமா இருக்கும். அதே மாதிரி ஏற்கனவே திருமணமானவர்களுக்கு ஏழாம் இடத்துல கேது பகவான் போறனால கணவராக இருந்தால் மனைவியின் வார்த்தை கொஞ்சம் கடுசா இருக்கும், மனைவியாக இருந்தால் கணவரின் வார்த்தை கொஞ்சம் கடுசா இருக்கும். அவங்க எல்லாம் ரொம்ப டிப்ரெஷன்லயும் ஒரு பா மென்டல் ஸ்ட்ரெஸ்லயும் இருப்பாங்க. அதெல்லாம் நீங்க புரிஞ்சுக்கிட்டு கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ண கத்துக்கங்க. அதே மாதிரி இரண்டாவது குழந்தை மூணாவது குழந்தை இப்ப என் ஒய்ஃப் கன்சீவா இருக்காங்க அப்படின்னு ஆண்கள் சொல்றீங்களா, அவங்களுக்கு சர்ஜரி மூலியமா தான் குழந்தை நடக்கும். அதனால எந்த பாதிப்பும் இல்லை. ஏன்னா ஏழாம் இடத்துல உள்ள கேது ஏதோ ஒரு ரூபத்துல அதை ஆக்டிவேட் பண்ணணும், அதுதானே இங்க இயல்பு. சோ அந்த கேது ஏதோ ஒரு ரூபத்துல ஆக்டிவேட் ஆச்சுன்னா பிரச்சனை இல்லை. இல்ல இப்ப கும்பராசி பெண்கள் இந்த வீடியோ பாக்குறீங்க, ஏழாம் இடத்துல கேது வரும்போது கணவர் ஏதோ ஒரு ரூபத்துல ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட துறையில போகும்போதுல பாதிப்பு குறையும். ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட துறையா இருக்கும், இல்லாட்டி ஏதாவது நண்பர்கள்ட்ட ஜாமீன் போடுறேன் அப்படின்னு சொல்லி இந்த நேரத்துல நீங்க சொல்ல வேண்டியது உங்க கணவர்கிட்ட எங் நீங்க செலவு பண்றதை பத்தி தப்பு இல்லை, ஆனா அலர்ட்டா இருங்க, யாரையும் நம்பாதீங்க அப்படிங்கிறத சொல்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். மற்றபடி குடும்பம் சார்ந்த அமைப்பு அற்புதமா இருக்கும், எந்த குறையும் இருக்காது. வருமானம் நல்லா இருக்கும். சேவிங்ஸ் பண்றதுக்காண்டி உங்களோட சிந்தனை வளரும். அதாவது கோல்ட்ல இன்வெஸ்ட் பண்ணலாமா, லேண்ட்ல இன்வெஸ்ட் பண்ணலாமா, இல்ல நம்மள்ட்ட பெரிய வருமானம் இல்ல சில்வர் வாங்கி வைப்போமா, இல்ல வேற எதுவும் ஐடியா பண்ணுவோமா, சேவிங்ஸ்க்கான உங்களோட சிந்தனை வளர்ந்து அந்த சேவிங்ஸ் பண்ணக்கூடிய தன்மை இந்த நேரத்துல அதிகமா இருக்கும். அதே மாதிரி உங்களுடைய பேர் வெளியில வரக்கூடிய அளவுக்கு, நாலு பேர் பேசுற அளவுக்கு நல்ல விதமா, காரணம் என்னன்னா ராசிக்கு ஐந்தாம் இடத்துல இருந்து குரு பகவான் ராசியை பாக்குறாருல, நல்ல விதமா உங்க பேர் வெளியில வர்றதுக்கு மிகப்பெரிய ஆளுமை தன்மை உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி உங்களுக்கு முக்கியமான விஷயம், நாற்பது ஐம்பது வயதை கடந்தவர்கள் ஆன்மீக பணியில் ஈடுபட்டால், ராசிக்கு ஏழுல யார் இருக்கா, கேது இருக்கா, அப்ப ஆன்மீக பணி சமுதாயத்தை குறிக்கிறதே ஏழாம் பாவம் தான். சோ மனைவியை குறிக்கிறதும் ஏழாம் பாவம் தான், சமுதாயத்தை குறிக்கிறதும் ஏழாம் பாவம் தான். அந்த ஏழாம் பாவத்தை நீங்க ஆக்டிவேட் பண்ணீங்கன்னா, இன்னும் சொல்ல போனா அந்த சிம்ம வீட்டுல உள்ள கேதுவை நீங்க ஆன்மீக துறையில உங்களை ஈடுபடுத்தும் போதுல மிகப்பெரிய மனிதர், தலைமை பண்பு, கோயில் அறநிலைத்துறை அதிகாரி, இவர் தான் எங்க கோயில் தர்மகர்த்தாங்கிற அளவுக்கு ஒரு மிகப்பெரிய பதவி உங்களுக்கு வரும். தலைவர், சிம்பிளா சொல்லணும்னா தலைமை பண்பு தலைவர், ஆன்மீக தலைவர் அப்படிங்கிற ஒரு பேர் கிடைக்கும். அதே மாதிரி இப்ப ஆன்மீக தலைவர் சொல்றேன்னா, இப்ப பிஜேபின்னு பார்க்கும் போதுல அவங்களாம் ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட அரசியல் தொடர்புடையவங்க தான். அப்ப அந்த துறையில உங்களுக்கு இருக்கிறவங்களா இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு ஒரு முக்கியத்துவமும் வளர்ச்சியும் கிடைக்கும். உங்களுக்கு ஒரு பொறுப்பை கொடுப்பாங்க. இப்ப திடீர்னு இப்ப கூட ரீசெண்டா பார்த்தோம்னா பொறுப்பாளர் மாறினாங்க. அப்படி பொறுப்பாளர் மாறும்போது உங்களோட உங்களோட போஸ்டிங்கும் மாறும், முன்னேற்றத்தை தரும்.
முன்னாடி வந்து நிப்பீங்க, உங்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அதாவது கும்ப ராசினருக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க அப்படிங்கிற ஒரு தன்மை. காரணம் என்ன, மக்களோட தொடர்பு கொள்ளும் நபர் எவரோ அவர் ஆன்மீகம் சம்பந்தப்பட்டு தொடர்பு கொள்ளும் போது அவர்களோட இது வந்து பெருசா தெரியும், அவங்க ஃபர்ஸ்டா வந்துருவாங்க அப்படின்னு தான் இந்த ராகு கேது. இதை பிளஸ்ஸா சொல்லணும்னா இப்படி மட்டும்தான் சொல்ல முடியும். நெகட்டிவ் நிறைய இருக்கும், ராகு கேதுனாவே நெகட்டிவ் தான். ஆனா பிளஸ்ஸா சொல்லும் போது இந்த ரூட்ல நீங்க போனீங்கன்னா, அதாவது அந்த கிரகத்துக்கு ஏத்தாப்புல நம்ம மாறுறோம். தன்மை மாறும் போது, இயல்பு மாறும் போது எல்லாமே மாறிடும். இதுதானே இங்க நேச்சுரலா உள்ளது. வேற என்ன நேச்சுரலா இருக்கு? தன்மை தான் மாத்திக்கணும். உங்களோட தன்மை இந்த மாதிரி ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட துறையில ஈடுபடுத்திக்கொள்ளும் போதுல நல்லா இருக்கும். அதே மாதிரி ஆராய்ச்சியாளர்கள், ஆராய்ச்சி பண்றவங்க, நுண்ணுயிரி ஆராய்ச்சியா இருக்கட்டும், இல்ல வேற எதுவும் பிஹெச்டி ஆராய்ச்சி பண்றவங்களா இருக்கட்டும், அப்புறம் வேற என்னெல்லாம் இருக்கு, பூமியை குறைஞ்சு ஆராயிறவங்களா இருக்கட்டும், போர்வெல்ஸ் போடுறவங்களா இருக்கட்டும், இவங்களுக்குலாம் அற்புதமான ஏற்றம். ஏன்னா ராகுங்கிறது பூமி பள்ளத்துல இருக்கிற எல்லாத்தையும் வெளியில எடுக்கிறது, எங்க இருந்தாலும் கண்டுபிடிக்கிறது. ராகு வந்து எங்க இருந்தாலும் அதை கண்டுபிடிச்சிடும். காத்து போக முடியாத இடத்துல ராகு போயிடும் அப்படின்னு தான் சொல்லலாம். அதுவும் இல்லாம இது காற்று ராசி வேற. அப்படிங்கும் போது உங்களுக்கு தெரியாத நிகழ்வுகள், உங்களுக்கு தெரியாத விஷயங்கள் எதுவுமே இருக்காதுங்கிற ஒரு தன்மை, ஒரு பெயர் கிடைக்கும். சோ அந்த மாதிரி விஷயங்கள்ல உங்களுக்கு பல பேர் கிடைக்கும், பெருமைக்குரிய பேர், பெருமிதத்துக்குரிய பேரே கிடைக்கும். அதே மாதிரி உங்களுக்கு கேஸ் சிலிண்டர் ஏஜென்சி எடுக்கிறேன், பெட்ரோல் பங்க் போடலாங்கிற ஐடியா இருக்கு, தாராளமா செய்யலாம், உங்களுக்கு அற்புதமா வேலை செய்யும். அதே மாதிரி உளுந்து வியாபாரிகளுக்கு உளுந்து நல்ல முன்னேற்றத்தையும் லாபத்தையும் தருங்கிற மாதிரி உள்ள அமைப்பு. ஏன்னா ராகுவின் ஆதிக்கம் உங்களுக்கு நல்ல முறையில வேலை செய்யும். அதே மாதிரி கேதுவின் ஆதிக்கமும் உங்களுக்கு ஆன்மீகத்தில் மிகப்பெரிய செம்மல் அப்படிங்கிற ஒரு தன்மை, அதாவது மிகப்பெரிய நபர், உயர்ந்த நபர் அப்படிங்கிறத கொடுக்கும். மற்றபடி ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்ட், அதாவது புதைமணல் ஆராய்ச்சியாளர்களா இருப்பீங்களா, புதஞ்சு கிடக்கிறத வெளியே எடுக்கிறவங்க, அவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல பேர் கிடைக்கும். அவங்க எல்லாம் வந்து ஒரு சரித்திர புகழ்ங்கிற மாதிரி உள்ள ஒரு விஷயங்கள்லாம் இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும்னா, எப்பயோ புதஞ்ச ஒரு விஷயத்த இந்த நேரத்துல உங்க மூலியமா வெளியில எடுப்பீங்க, நீங்க தான் வெளியில எடுத்து காமிப்பீங்க. அது கோயில் சம்பந்தப்பட்ட விஷயமா இருக்கலாம், இல்ல பழம்பெரும் மன்னர்கள் கட்டிய கட்டடமா இருக்கலாம், இல்ல புதையலா கூட இருக்கலாம். இந்த நேரத்துல உங்களுக்கு புதையல் யோகம் உண்டு. ஏன்னா பூமிக்கடியில இருக்கிறத நோண்டி வெளியில எடுக்கிற தன்மை ராகுவுக்கும் கேதுவுக்கும் உண்டு. இது சாதகமா கோயில் சம்பந்தப்பட்ட அமைப்புல போகும்போதுல அது முழுக்க முழுக்க பா சாதகமாவே கொடுக்கும். லாட் அதுக்குன்னு உடனே லாட்ரி யோகம் இருக்கான்னு கேட்காதீங்க. லாட்ரி யோகம் கேதுவா வேலை செஞ்சுச்சுன்னா மாட்டிக்குவீங்க. ராகுவா வேலை செஞ்சா உங்களுக்கு கோடிக்கணக்குல பணம் வந்துடும், அதுல மாற்றமே இல்லை. ஆனா கேதுவா வேலை செஞ்சுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இல்லாதவரா போயிருவீங்க. சோ அந்த ஒரு விஷயத்தை மட்டும் தவிர்த்துக்கோங்க. முழுக்க முழுக்க நான் ஆரம்பத்திலே சொல்லிட்டேன், ஆன்மீகம் சார்ந்த பாதையில உள்ளவங்களுக்கு நல்லா இருக்கும் அப்படின்ட்டு. அதே மாதிரி டைலரிங்ல இருக்கிறவங்க, மருத்துவம் சார்ந்த துறையில இருக்கிறவங்க, கெமிக்கல் சம்பந்தப்பட்ட துறையில இருக்கிறவங்க, மைக்ரோ பயாலஜிஸ்டா இருக்கிறவங்க, வேதியியல் பொருள், அதாவது கெமிக்கல் பார்மசிஸ்டா இருக்கிறவங்க, பிசிசியனா இருக்கிறவங்க, சைக்காட்டிஸ்டா இருக்கிறவங்க, அதாவது மக்களின் மனநிலையை தெளிவு பண்ணக்கூடியவர்கள், மக்களின் தேவையை நிறைவேற்றக்கூடியவர்களாக இருக்கும் தியாக உள்ளம் படைத்தவர்கள். ஒரே லைன்ல முடி அப்படின்னு சொன்னீங்கன்னா தியாக உள்ளம் படைத்தவர்களுக்கு இது ஒரு அற்புதமான காலகட்டம். இந்த ராகு வந்து ராசியில வர்றது வந்தனால சொல்ல, சிம்மத்தில் கேது இருப்பதால் கும்பராசினர் தியாக உள்ளத்தோடு இருப்பவர்களுக்கு ஒரு அற்புதமான சர்வீஸ் மைண்ட்ல உள்ளவங்களுக்கு எல்லாம் பெஸ்ட்டுங்க. ஓப்பனாவே அடிக்கலாம். இது சர்வீஸ் மைண்ட்ல உள்ளவங்களுக்கு சூப்பரா இருக்கும். நீங்க எதை பத்தியும் கவலைப்படாதீங்க, நீங்க பாட்டுக்கு போய்கிட்டே இருக்கீங்க அப்படின்ட்டு. இல்ல கொஞ்சம் நான் செல்பிஷா இருக்கேன், சுயநலமா இருக்கேன்னா கொஞ்சம் பார்த்து நிதானமா கவனமா போங்க. மற்றபடி வெளிநாட்டு வேலை, வெளிநாட்டு வேலை வாய்ப்பு, வேலையில் மாற்றம், முக்கியமா சுயநலமா இருக்கிறவங்களுக்கு வேலை மாற்றம் நிச்சயம் நடக்கும். வேலையில் மாற்றம் நிச்சயம் நடக்கும். ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துல ஷிஃப்ட் ஆகுறேன், இந்த மாதிரி அமைப்பால இந்த மாதிரி சூழ்நிலையால எனக்கு வந்து சம்பள உயர்வே குறையும். என்னடா டக்குன்னு இப்படி சொல்லிட்டேன். சுயநலம் உள்ளவர்களுக்கு சம் ஏன்னா அந்த கேது வந்து வேலை செய்யணும், ராகு வந்து வேலை செய்யணும்ல. வேலை மாற்றத்தை கொடுத்து பெரிய பில்டப் பண்ணி, அதாவது சீனியர் எம்ப்ளாயில இருந்து டீம் லீடர் போஸ்டிங் போவீங்க, ஆனா சம்பளம் கூட வராது. அப்ப என்ன, ஒரு கம்பெனில இருந்து இன்னொரு கம்பெனிக்கு ஷிஃப்ட் ஆவீங்க, அந்த கம்பெனியில உங்களுக்கு சம்பளம் கொடுக்க மாட்டாங்கிற அமைப்பு. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனமா பாத்துக்குங்க. அவசரப்பட்டு எந்த முடிவையும் எடுத்து மாட்டிக்காதீங்க வேலை பார்க்கிற இடத்துல. சரியா? வேலைக்கு இருப்பவர்கள் ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். மற்றபடி குடும்பம் சார்ந்த விஷயம், பொருளாதார விஷயங்கள்லாம் நல்ல முறையில இருக்கும். வீடு, வண்டி, வனை, மாகரம் எல்லா அமைப்பு யோகங்களும் சிறப்பா இருக்கும். பதவி, அதாவது கௌரவம்ங்கிற பேர்ல வர்ற வருமானத்தை விட்டுறாதீங்க அப்படிங்கிறத சொல்றேன். சுயநலமாக இருப்பவர்களுக்கு, பொதுஜன வாழ்க்கையில பொதுஜன தொடர்போட இருக்கிறவங்களுக்கு எல்லாமே சாதகமாகவும் நல்ல முறையில இருக்கும். சரியா? இப்ப வாங்க நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம். அவிட்ட நட்சத்திரக்காரர்கள். அவிட்ட நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை நான் சொன்னேன் பாத்தீங்களா, ஆன்மீக சம்பந்தப்பட்டது, பொதுநல மக்களோட. அவிட்டம்னாவே பொதுவா எப்பவும் பொதுமக்களோட சேர்ந்து இருக்கணும்னு நினைக்கிற தன்மை உடையது. பொதுமக்களோட பொதுமக்களா இருக்கணும்னு நினைக்கிறது. அப்படிங்கும் போதுல அது எல்லா வகையிலையும் சாதகமான தன்மையிலையும் பெரிய லெவல்ல உங்களை கொண்டு போகும். போலீஸ் ரிலேட்டடா இருக்கிறவங்க, வக்கீல் ரிலேட்டடா இருக்கிறவங்க, மருத்துவரா இருக்கிறவங்க, அவிட்ட நட்சத்திரக்காரர்கள்லாம் இந்த வீடியோ பாத்தீங்கன்னா மக்களோட என்றேனும் அன்றாட தொடர்பு இருக்கிறவங்க. உங்க அதாவது நீங்க பேசுறதே பொதுவா அவிட்ட நட்சத்திரக்காரங்க வேகமா இருப்பீங்க. உங்க வேகமே குறைஞ்சு அமைதியா என்ன செய்யணும் எப்படி செய்யணும் ரொம்ப பக்குவமா எடுத்து சொல்லுவீங்க. அவ்வளவு சூப்பரா இருக்கும் உங்களுக்கு. சோ இந்த மாதிரி விஷயங்கள் அமைப்பு எல்லாருக்கும் கிடைக்காது. பதினெட்டு வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் ராகு பயிற்சி வருது. அந்த பதினெட்டு வருஷத்துல குறிப்பிட்ட ஒன்றரை வருஷம் நமக்கு சாதகமா பயன்படுற நேரம், அந்த நேரத்தை கரெக்டா பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா எல்லாத்துலயும் பெரிய லெவல்ல தலைமை அதிகாரத்தை தலைமை பண்பை பிடிச்சிருவீங்க. சரியா? அடுத்தது சதய நட்சத்திரக்காரர்கள். சதய நட்சத்திரங்களும் அவங்க தான், ஆனா கொஞ்சம் சுயநலம் அதிகம். ராகுவோட நட்சத்திரம் பேராசை அதிகம்.
எல்லாமே கிடைக்கிற மாதிரியே ஒரு பிம்பம் தான் கிரியேட் ஆகும். கற்பனையில் வாழ்வீர்கள். ஓப்பனாவே சொல்றேன், கற்பனையில வாழ்ற மாதிரி உள்ள சூழ்நிலை நடக்கும். அந்த கற்பனையில வாழ்ற வாழ்க்கைய கொஞ்சம் நிகழ்காலத்துக்கு கொண்டு வந்து என்ன செய்யணும், எப்படி செய்யணும், யார் யார்கிட்ட எப்படி நடந்துக்கணும் அப்படின்னு ஒண்ணுக்கு ரெண்டு வாட்டி யோசிச்சு அவசர முடிவுகள் இல்லாம இருந்தா போதும். மற்றபடி திருமணம் சார்ந்த அமைப்பு கை கூடுமான்னு கேட்டா கை கூடும். குழந்தை பாக்கியம் உண்டா? உண்டு. காரணம் என்ன? குரு நோக்க ராசியில இருக்கு ராகு. எல்லாமே நீங்க ஏமாத்தி பண்ணுவீங்க. ராகுனாவே ஏமாத்துறவர் தான். கேதுவா இருந்தா ஏமாந்து போவீங்க. ராகு ஏமாத்துறவர், எல்லாமே ஏமாத்துவீங்க. அதாவது க ராசியை குரு பகவான் பாக்குறாங்கன்னா திருமண அமைப்பு, குழந்தை பாக்கியம், எல்லா மாதிரியான அமைப்புகளுமே கிடைக்கும். ஆனா ஏதாவது ஒரு இக்கு வச்சுக்கிட்டு தான் எல்லாத்தையும் பண்ணிக்குவீங்க. ஒண்ணு வருமானம் எல்லாமே எல்லாத்தையும் பண்ணிட்டு இருப்பீங்க. வருமானம் இருக்காது, ஆனா வருமானம் இருக்கு அப்படின்னு பில்டப்பை போட்டு எல்லாத்தையும் பண்ணுவீங்க. இல்லையா? வருமானம் இருக்கும், எல்லாமே இருக்கும், ஏதாவது ஒரு டிகிரி ரிலேட்டடான விஷயங்களை ஃப்ராட் பண்ணுவீங்க. சோ ஏதோ இல்லாட்டி கம்பெனியை நான் அந்த கம்பெனில வேலை செய்யறேன், இந்த கம்பெனில வேலை செய்யறேன் அப்படின்னு பில்டப் பண்ணி கூட சமயத்துல ஏமாட்டி ஓட்டுவீங்க. சோ இந்த ஒரு இக்க வச்சுதான் உங்களுக்கு எல்லா செயல்பாடுகளுமே நடக்கும். சரியா? அடுத்தது பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள். பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் உங்களோட தொழிலோட அற்புதமான வளர்ச்சி. இது இல்லாம வேலை பார்க்கிற இடத்துல அருமையான முன்னேற்றமும் உண்டு. அதே மாதிரி உங்களுக்கு சகல விதத்துல ஏற்றமும் அனுகூலமும் கொண்ட ராகு கேது பயிற்சியா இருக்கும். கேது வந்து ராசிக்கு ஏழாம் இடத்துல இருக்கிறது ஆன்மீகம் சார்ந்த பணி அற்புதமா இருக்கும். இது இல்லாம சகல விதத்திலையும் ஆன்மீகம் ரிலேட்டடா இருக்கிறவங்களுக்கு வேணா குருனாவே ஆன்மீகம் சார்ந்த அமைப்பு தான். எல்லாத்துலயும் ஏற்றமும் அனுகூலமும் கொண்ட மாதமாகவும் அழகான விஷயங்கள் உங்களுக்கு தேடி வரும்னு சொல்லலாம். சரியா? வீடியோ இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறதா இருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற எதுவும் ஜோதிட ஆலோசனைக்கு கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.